வியன்னா, கமருதீன் அண்ட் பார்வதி மூணு பேரும் பேசி முடிச்சதுக்கப்புறமே சரி ஒர்க் அவுட் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்வதியும் பார்வதியோட ஷூ வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் கமருதீன் கூப்பிட்டு போயிட்டு ஒர்க் அவுட்லாம் பண்ணி முடிச்சுட்டு வராங்க. ரெண்டு பேரும் தசு புசுன்னு வந்து ஒர்க் அவுட் பண்ண அந்த ஓடி போன அந்த ஓடிட்டு வருவாங்கல்ல, ரன்னிங்லாம் முடிச்சுட்டு வந்து அந்த என்ன சொல்கிறது ஃபீலிங்கில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து வியன்னாவும் அவ்வளோ நேரம் உட்காந்து பேசியிருந்த வியன்னாவும் அதுக்கப்புறமேட்டு விக்ரம் உள்ளுக்குள்ளேருந்து வந்து வெளியே வந்து உட்காந்துருந்தாப்புல விக்ரம் வந்து பார்க்குறாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமருதீன் சொல்ல, அப்போ கமருதீன் வந்து இருடி அவன் பார்த்துட்டு இருக்கான், அவன் ஏதாவது வந்து உருட்டிட்டு இருப்பானே, அவன் பார்க்கும்போது தானே நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமருதீனை வந்து கட்டி பிடிச்சிட்டு அந்த லவ் சம்மந்தமாக ஏதோ ஒரு டாபிக் அப்படியே வந்து மறுபடியும் வந்து கட்டி பிடிக்கும் போது மைக் வந்து ஆஃப் ஆயிருதுல, மைக் ஆஃப் ஆகி அதுக்குள்ளே ஏதோ ஒன்று பேசிட்டாங்க. பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் விலகி போயிட்டாங்க. இது ஒரு பக்கத்து வந்து ஓடிட்டு கிடந்தது. ஸோ அதாவது பார்வதி வந்து இன்னொரு ஆங்கிளில் வந்து யோசிக்கிறேன். இந்த ஸ்கூல் லைஃப்பில் என்ன பண்ணுவோன்னா, யாரோ ஒருத்தவங்க வந்து ஆப்போசிட்டில் ஒருத்தருக்கு வந்து இந்த லவ் பார்த்தா டென்ஷன் ஆகிட்டே இருப்பான்ல, அவனை பார்த்தா நம்ம வெறுப்பேற்றுறதுக்காகவே நம்ம லவ் பண்ணுற மாதிரி காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருப்பாங்க. அந்த மனநிலையில் பண்ணிட்டு இருக்காங்க. கமருதீனுக்கே அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. பட் ஆனால் சரி பரவாயில்ல இவன் பண்ணுறாளே, சரி நம்ம ஹோஸ்டல் தானே ஃப்ரீயாக தானே நம்ம பண்ணுறோம், இந்த கேமில் வந்து நம்ம ஃப்ரீயாக ஒரு லவ் ட்ராக் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கமருதீன் பண்ணுற மாதிரி தோணுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இந்த ஆங்கிள் தான் பார்க்க முடியுதே தவிர, ஏன்னா ரொம்ப சின்சியராக ஒரு வார்த்தையை வந்து கமருதீன் வாயிலேருந்து வரவே இல்லை. நான் உன் மேலே ரொம்ப சின்சியராக இருக்கேன், எனக்கு சின்சியரான ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலை. பட் ஆனால் பார்வதிட்ட ஆரம்பத்தில் வந்து சின்சியராக இல்லாத மாதிரி தோற்றம் இருந்தால் கூட இப்போ சின்சியராக ஒரு ட்ராக் எடுக்கிற மாதிரி தோணுது. ஒரு லிமிட்டுக்கு மேலே ஒரு சின்சியர் ட்ராக் எடுக்கிற மாதிரி தோணுது. அதுக்கப்புறமேட்டு அந்த என்ன சொல் அந்த ட்ராக்கை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தோணுது. ஏற்கனவே இருந்த அக்ரஸிவ்னஸ் வந்து பார்வதிட்டு ரொம்ப கம்மியாயிருச்சு. வன்மங்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, தொடர்ந்து வன்மமே கொட்டிக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டே இருந்தால் அது தெரியாது. நடுவில் கொஞ்சம் நல்லது கொஞ்சம் நிறைய கெட்டதுங்கிறது கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கும்போது வந்து ஆடியன்ஸுக்கும் கன்ஃபியூஸ் ஆகும், பார்வதிக்கு ஓட்டு போடலாமா வேணாமாங்கிற கன்ஃபியூஷன் ஆகும். ஏன்னா அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த பார்வதி இது கிடையாது, இந்த கேம் ஆடுற பார்வதி கிடையாது. ஒரு உண்மையான கேம் ஆடணும். எப்படி சொல்கிறது, கேமில் ஒரு பல்ஸ் இருக்கணும். வெறும் கமருதீன் கூட மட்டுமே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க பார்வதி ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனநிலையில் கண்டிப்பாக மக்கள் கிடையாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியும். ஸோ அதையும் தாண்டி பார்வதி வந்து ரூல்ஸை மீறி சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து சரியான விஷயம் இல்லை. ஒரு மக்கள் அதுவும் இல்லாமல் பார்வதி ரொம்ப ஒரு என்ன பெரும்போக்குத்தனம்னு ஒன்று சொல்லுவாங்க, நல்ல வார்த்தை இருக்குது. எப்படின்னா நமக்கு வந்து எதுவும் செய்ய முடியாது நம்மளை அப்படிங்கிற ஒரு பெரும்போக்குத்தனம் வந்துடும். அந்த தன்மை தான் பார்வதிகிட்ட நிறைய இடங்களில் வெளிப்படுது. கமருதீனுக்கு என்னென்னா, நம்ம வந்து அரோரா கிட்ட பேசிகிட்டு இருக்க வரைக்கும் பார்வதிகிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம், நம்மளை வந்து கண்டிப்பாக வெளியே தள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் உட்காந்துருக்கான். ஏன்னா பா கமருதீனை நாமினேட்டே பண்ணாத அளவுக்கு ஒரு அட்மாஸ்பியர் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் வந்து உருவாக்கிட்டு இருக்கான். மக்கள் மத்தியில் ஒரு பல்ஸ் இருக்கிற மாதிரி தான் ஒரு உருவாக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இந்த சூழ்நிலையில் பார்வதி உண்மையாக எப்படி திவாகர் வெளியே போகும்போது நான் ஃபீல் பண்ணேன் அழுதேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, உண்மையாக பார்வதி இப்போ அழணும்னா கமருதீனை தூக்குனா தான் கேம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்குள்ளே. என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா சாண்ட்ராவில் ரெண்டு பேர் யாரோ ஒருத்தவங்க தான் வெளியே போகணும், போனால் நல்லாயிருக்கும். கூட சேர்த்து அப்புறம் திவ்யா, இந்த மூணு பேரில் யா யார் போனாலும் ஓகே தான். ஏன்னா மூணு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கேமில் முழு புரிதல் இல்லை.
அவங்கள தவிர வேறு எதை பற்றியுமே பெருசாக யோசிக்க தெரியல. ரம்யா விட்டுருங்க, சாண்ட்ரா அண்ட் திவ்யா எடுத்துக்கிட்டாங்களும் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அந்த மனநிலைக்குள்ளேருந்து வெளியே வரவே முடியல. நான் தான் சரி, நான் பண்ணுறது தான் கரெக்டுங்க அந்த மனநிலைக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்காங்க. அது நம்மளை ரொம்ப ரொம்ப இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை தாண்டி அவங்க வந்தால் தான் நம்ம அடுத்த கட்ட கேமை பற்றியே யோசிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் எழுதுங்க. ஸோ இதுதான் நடந்துட்டு இருந்தது. இதில் தாண்டி என்ன பண்ண போகிறாங்க? இந்த வெறும் வந்து க காதல் க களியாட்டத்தை மட்டுமே காட்டிக்கிட்டு இருக்காங்க போகிற இருக்க போகிறாங்களா? இதை மட்டுமே வச்சு இவங்க சர்வே பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயம் தெரியலை. பொறுத்துன்னு தான் பார்க்கணும் இன்னும் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க, பார்ப்போம். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் பேசுவோம். என்னமோ இது ட்ராக்கு சரியில்லாத மாதிரி ஒரு தோற்றம் உருவாகிட்டே இருக்குது. ஒரு நாள் சண்டை நடக்குது, அடுத்த நாள் சா காமாக இருக்குது. ஒரு நாள் வந்து உண்மையாக இருக்காங்க, ஒரு நாள் வந்து ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. நேற்று அழகான ஒரு கோர்ட் ட்ராமா, அந்த ட்ராமாவை எந்த அளவுக்கு குழப்ப முடியுமோ அந்த அளவுக்கு குழப்பிட்டாங்க. சாதாரண வினோத் கேஸுக்கே இவ்வளோ தூரம் இருக்குன்னா அப்போ பார்வதி கேஸுக்கு எப்படி இருக்கும்? ரெண்டு பேருமே வன்ம உருண்டைகள். பார்வதியாக இருக்கட்டும் எஃப்ஜியாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் வன்ம உருண்டைங்க. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். வாங்க, இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கப்போ நிறைய பேசுவோம். ரெண்டாவது ப்ரோமோவில் சரியான பல்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீ டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. நான் அடுத்த லைவில் பார்த்துட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன்.